வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். நல்லா ப்ரோட்டீன் ரிச் உடையதுங்க. குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி பச்சைப்பயிறு குழம்போ அதாவது லட்டோ வடையோ இந்த மாதிரி எதோ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். அடை தோசையில் கூட சேர்த்து செஞ்சு தரலாம். நான் அடை தோசை, வடை, லட்டு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ வந்து பச்சைப்பயிரில் குழம்பு வச்சு சப்பாத்தி, தோசை, சாதம், பூரி எல்லாத்துக்கும் சூட் ஆகுங்க. இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு எடுத்து ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சனால ரெண்டு விசில் விட்டால் போதும். ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். இதே நீங்கள் ஊற வைக்காட்டி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. ஊற வைக்கணும் அவசியம் இல்லை, ஒரு அஞ்சாறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுப்போம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து வேக வச்சுப்போம். பச்சை பயிர் விசில் வரதுக்குள்ள நம்ம வந்து இந்த தக்காளி வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிட்டு வந்துப்போம். விசில் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து இதுக்கு அரைச்சிக்கிறதுக்கு வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கோம். அதை வந்து இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கோம். அதையும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக ஓட்டிட்டு வந்துப்போம். நல்லா தேங்காயும் ஜீரகம் சோம்பெல்லாம் நல்லா பாருங்க நைஸாக ஓட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் தாங்க இதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் பிடிக்காட்டி கூட நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி பட்டை, ஒரு கிராம்பு, இதோடய ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துப்போம். பெருங்காயம் சேர்த்துட்டு கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கட் பண்ணியிருக்க தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். இது கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை பயிரில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு சேர்த்துங்க. இதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும் சுருண்டு. நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா இந்த அளவுக்கு சுருள வதங்கிச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். இது கூடயே இப்போ மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நல்லா ஒரு ஸ்பூனுக்கு வந்து தனியா பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வர தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கோம், அதனால காரமெல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து வேக வச்ச பச்சை பயிரை சேர்த்துப்போம். பச்சை பயிர் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க கொஞ்சம் லைட்டா. இப்படி ஒண்ணு மாதிரியே மசிச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா குழைவா இருந்தால் தான் நல்லா கொஞ்சம் டேஸ்டா இருக்கும் கிரேவி. இப்போ வந்து அரைச்சி விட்ட தேங்காவும் சேர்த்துப்போம். இதோட அரைச்சி விட்ட தேங்காவும் சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம் மிக்ஸி அலம்பி. உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ கூட சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிப்போம். இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாத்துக்கு நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.